வணக்கம். தித்தி மீடியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி ஸ்டில் ரவி அவர்கள் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி அறிமுகம்னா, ரஜினிகாந்த் அவர்களை பற்றியும் ஸ்டில் பற்றி நிறைய ஃபோட்டோலாம் எடுத்து பிலிமேரியா என்ற ஒரு பத்திரிகையில் வெளியிட்டுக்கிட்டே இருப்பார். அந்த டயத்தில் தூரத்து இடி முழக்கம் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படம் வந்ததும் ஜெமினி உடைய கீழே பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜு கீழே கேப்டனோட ஒரு பெரிய கட் அவுட் ஒன்று வச்சுருந்தாங்க தூரத்து இடி முழக்கத்திற்காண்டி. அங்கே கட் அவுட் வச்சதும் மிக பிரபலமாக இருந்தது. அந்த கட் அவுட்டு பக்கத்திலே வச்சு விஜயகாந்தை அப்படியே ஃபோட்டோ எடுத்துருக்கிறாரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஸ்டில் ரவி. அப்போ ஒரு விஷயத்தை அவர் வெளிப்படுத்திருக்கிறாரு. ஏன்னா அதிலிருந்து தான் பழக்கம். 30-40 வருஷமாக அவரை நான் நிறைய ஃபோட்டோ எடுத்திருக்கிறேன். அந்த தூரத்து இடி முழக்கங்கிற படம் வரும்போது அந்த கட் அவுட்டு பெருசாக பேனர் வைக்கப்பட்டது. அந்த பேனர் தான் இந்த பேனரு. அவர் ஃபோட்டோ எடுத்து அவர் கையாலையும் நான் சைன் வாங்கியிருக்கிறேன் அவர் இறப்பதற்கு முன்னக்கூட்டி. அப்படி ஒரு மாமனிதன். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அவரை நான் ஃபோட்டோ எடுக்க போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்குமே மூமெண்ட்டாக ரவி இப்படி எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பண்போடு பேசக்கூடிய ஒரு மனிதன் என்று ஸ்டில் ரவி அவர்கள் கேப்டனை பற்றி சில விஷயத்தை கூறியுள்ளார்கள். தூரத்து இடி முழக்கத்தில் எடுக்கப்பட்ட பேனர் கட் அவுட்டு இதுதான் கேப்டனின்.